அ.இ.அ.தி.மு.க பூத் கமிட்டி கள ஆய்வு மற்றும் திண்ணை பிரச்சாரம் நடைபெற்றது. அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி அறந்தாங்கி தெற்கு ஒன்றியத்துக்குட்பட்ட ஆளப்பிறந்தான், ரெத்தினக்கோட்டை, மேலப்பட்டு, நாகுடி, இடையார், ஊர்வனி, வெட்டிவயல், ஏகனிவயல், சுப்பிரமணியபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக செயலாளர், தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய முன்னாள் தலைவர் வைரமுத்து, கழக விவசாய பிரிவு இணை செயலாளர், புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் ராஜமாணிக்கம் ஆகியோரது தலைமையில் அறந்தாங்கி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி முன்னிலையில் பூத் கிளை கமிட்டியை கள ஆய்வு செய்து பணிகளை விரைந்து முடிப்பதற்காக பூத் கமிட்டி பொறுப்பாளர்களுக்கு ஆலோசனைகளை வழங்கினார்கள். உடன் மாவட்ட துணை செயலாளர் எம் ராஜநாயகம் எக்ஸ் எம்எல்ஏ, மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் பி எம் சிவாஜி என்கிற வைத்திலிங்கம் மற்றும் ராஜ்குமார், ராஜேஸ்வரி, ஆளப்பிறந்தான் ஆதிமூலம், கார்த்திகேயன், மேலப்பட்டு குமார், நாக்குடி நாராயணன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பின்னர் ஆளப்பிறந்தான் கடைவீதியில் திண்ணை பிரச்சாரம் செய்தனர்.
ம். அக்கா, இங்க பாருங்க.
நம்ம இங்கனக்குள்ள விவசாயத்தை பற்றி விவசாயத்தை பற்றி கேட்டுக்கிறதுக்கு நம்ம வீட்டு பிள்ளை ஒன்று இருக்குது.
கொஞ்ச நாள்ல கரும்பே விற்க விடாம பண்ணிவிடுவாங்க. என்ன, தர்பூசணி விற்க விடாம பண்ணிவிட்டாங்க.
அண்ணா, இங்க பாருங்க.
இப்போ கரும்பே இனி விற்க விடாம பண்ணிவிடுவாங்க. ரெட்டலைக்கு எல்லாத்தையும் சொல்லு பாருங்க.
எங்க கணேசன் ஆளகானா?
தர்பூசணி ஊசியை போட்டு விற்க விடாம பண்ணிவிட்டாங்க, தெரியுமில்ல? அங்கே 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 அங்கே.
இங்கே பாருங்க.
நோட்டீஸ் தெரியுமா?